Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக வந்து புடலங்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த புடலங்காய் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தோசை கூட சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு புடலங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூடி தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் ஹீட் ஆகிடுச்சி. ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்திடலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்திட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயமும் சேர்த்திட்டு வெங்காயம் வதங்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். நல்லா ஜூஸியாக நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். வதங்கி வந்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை இதில் சேர்த்திடலாங்க. புடலங்காயை சேர்த்திட்டு ஒரு தடவை தக்காளி வெங்காயம் இது கூட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காய்க்கு தேவையான மசாலா ஐட்டம் சேர்த்திடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கறி மசாலா பொடி தான் சேர்த்த போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திட்டேன். கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்திடலாம். கொத்தமல்லி சீல் தூள் சேர்த்திட்டு நான் வந்து இதுக்கு வந்து வாசனையாக இருக்குங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி தான் சேர்த்துறேன். நீங்கள் வேணால் கரம் மசாலா கூட சேர்த்திக்கலாம். கறி மசாலா பொடி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வாசமெல்லாம் அந்த மசாலாவோட வாசம் போகிற வரைக்கும் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் க தீஞ்சு போகாமல் கருகிடாமல் அப்படியே ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிட்டே இருக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துனோம்னா புடலங்காயிலையும் கொஞ்சம் தண்ணி விட்டு வெந்து வரும். தண்ணி சேர்த்திட்டு ஒரு பத்து நிமிஷம் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் விட்டுடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புடலங்காய் வந்து வேகும் போதே வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த வாசம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புடலங்காய் வந்து ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அது போயிட்டு நல்லா மசாலா வாசம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வந்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்திட்டு நமக்கு எந்த அளவுக்கு வந்து கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த தே தேங்காய் கிரேவியும் சேர்ந்து நல்லா வெந்து சூப்பராக வந்துடும். நல்லா வாசனையாக இருக்குங்க.
நல்லா வேக வேக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், புடலங்காய் கிரேவி அப்படி ஒரு வாசனை வரும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான புடலங்காய் கிரேவி ரெடி ஆயிரும். இது உண்மையாலுமே பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம வந்து உப்பு காரம் செக் பண்ணும் போதே பார்த்தோம்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். புடலங்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னுடைய நடு பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா புடலங்காய் சுத்தமாக பிடிக்காது. இது மாதிரி மசாலா அரைச்சி குழம்பு வச்சு கொடுத்துட்டா சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.